உறுப்பினர் இனிக்கோ இருதயராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது திருச்சி கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட காந்தி மார்க்கெட் வழியாக தஞ்சாவூர் செல்கின்ற நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதாகும். இந்த சாலையிலே காந்தி மார்க்கெட் காய்கறிகளை கொண்டு செல்ல கனரக வாகனங்கள் அதிகமாக சென்று வருகின்றன. இச்சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இச்சாலையில ஆக்கிரமிப்புகளை அகற்றி போர்க்கால அடிப்படையில உடனடியாக சீரமைத்து அமைச்சர் தருவாரா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக நான் அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, அவர் சொல்லுகிற சாலையை நானும் அறிவேன். ஏற்கனவே அரசின் சார்பாக ஒரு மேல்மட்ட சாலை அமைக்கலாம் என்று இதே மாமன்றத்திலே அறிவிக்கப்பட்டு அதற்காக சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்த பொறியாளர்கள்லாம் சென்று பார்த்த அடிப்படையில் அப்படி ஒரு மேம்பட்ட அந்த சாலை அமைக்க வேண்டும் என்று சொன்னால் ரொம்ப நெருக்கமான வியாபார ஸ்தலங்கள் அந்த ஏரியா இருக்கிறதெல்லாம் எல்லை பண்ணுகிற பொழுது பல கோடி அரசாங்கத்திற்கு பண இழப்பு ஏற்படுகிறோம். அதோடு மட்டுமல்ல, பல கட்டடங்கள்லாம் இடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலாம் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அங்கே இருக்கிற சில வியாபாரிகள்லாம் என்னிடத்தில் சந்தித்து இவர்களெல்லாம் போடுகிற பொழுது எங்களுக்கு பெரிய பாதிப்பு உண்டாகும் என்று குறிப்பிடுவதோடு மட்டுமல்ல, நம்முடைய மூத்த அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களிடத்தில் கூட முறையிட்டு அதை வந்து ஆய்வு செய்ய சொன்னாங்க. அப்ப ஆய்வு சொன்னா இது சாலை அமைப்பு பயனை விட அது இடிக்கிறதன் மூலமாக ஏற்படுகிற பொதுமக்களுடைய அதிருப்தி அது கூடுதலாக இருக்கிறது. எனவே அந்த மேம்பட்ட பாலம் அமைப்பது என்பது இப்பொழுது சாத்தியக்கூறு அல்ல. பாதை அது ஏற்கனவே குண்டும் குழியுமாக இருப்பதாக அவர் சொல்லுகிறார்கள். அது மாநகர சாலையா அல்லது நெடுஞ்சாலைத்தில் என்பதற்கு இன்றைக்கு மாலையை எடுத்துக்கொண்டு இந்த ஆண்டு நிதியாண்டிலேயே அந்த சாலையை செப்பனிடப்படும்.